தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சியில் பயிரோடு இணைந்து வளர்ந்த களைகள். நாம் தமிழர் கட்சியில் பயிரோடு வளர்ந்த களைகள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். விவசாயத்தில் நாம் பல அதிசயங்களை நாம் பார்ப்போம். முதலிலே கட்டாந்தரையை உழவு உழுவார்கள். உழவு உழுந்த பிறகு விதைப்பார்கள். வான்மழை பெய்த பிறகு விதைகள் முளைக்க ஆரம்பிக்கும். அந்த விவசாயத்திற்கு விதைக்கப்பட்ட செடிகளோடு சேர்ந்து களைகளும் வளர ஆரம்பிக்கும். களை எடுப்பு பணிகள் நடைபெறும். களை எடுப்பதற்கென்றே ஒரு சில நாட்கள் ஒதுக்குவார்கள், களை எடுப்பார்கள். ஏனென்று சொன்னால் களை எடுக்காவிட்டால் விதைக்கப்பட்ட அந்த நெல்லும் களையும் வளரும். ஆனால் நெல்லை விட நெற்பயிரை விட அந்த களை செடியானது அதிகமாக வளர்ந்து நெற்பயிரை அமுக்கிவிடும். அதனால் அந்த களை வளரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு களையை வந்து களை எடுக்கிற வேலைன்னு சொல்லி தனியாக ஒதுக்கி களை எடுப்பாங்க. ஒரு வாரம் 10 நாள் களை எடுப்பாங்க. அந்த மாதிரி தான் இப்போ நாம் தமிழர் கட்சியில் கட்சி ஆரம்பித்து 15 வருடம் ஆகிவிட்டது. பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடைபெற்றுள்ளது. சட்டசபை தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தலை சந்தித்து 15 ஆண்டுகள் கழித்து அரசியல் அங்கீகாரத்தை பெற்றுள்ளோம். இன்னும் ஒரு சில வருடங்களில் நாம் தமிழர் கட்சியினுடைய பிரதிநிதிகள் சட்டசபையிலும் பாராளுமன்றத்திலும் அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை உள்ளது. இந்த சூழ்நிலையில்தான் நாம் தமிழர் கட்சியில் உள்ள உண்மையான விசுவாசிகளாகிய பயிர்களோடு சேர்ந்து களைகள் என்ற துரோகிகள் வளர ஆரம்பித்தார்கள். ஆகவே களை எடுக்க வேண்டிய பணி அவசியமாக உள்ளது. களைகள் வளர்ந்துள்ளது என்பது செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு தெரிய ஆரம்பித்துள்ளது. இவ்வளவு நாள் பொறுத்து கொண்டிருக்கிறார். ஆகவே களை எடுக்கும் பணியை அவர் துவங்கியுள்ளார். இதில் ஆச்சரியப்படத்தக்க விஷயம் எதுவுமே கிடையாது. நாம் தமிழர் கட்சியில் களை எடுக்கும் காலம் இது. களைகளை எடுத்தால்தான், களைகளை பிடுங்கி எறிந்தால்தான், களைகளை தூர வீசினால்தான் பயிர்கள் நன்றாக வளர்ந்து விளைச்சல் கொடுத்து பலனை கொடுக்கும். ஆகவே களைகளை வளரவிட்டோம் என்று சொன்னால் களைகள் நன்றாக வளர்ந்து விளைச்சலுக்கு விதைக்கப்பட்ட அந்த நெற்பயிர்களை அமுக்கி வளர விடாமல் தடுத்துவிடும். ஆகவே களைகளை வளரக்கூடாது, களைகள் பிடுங்கி வீசப்பட வேண்டும். நாம் தமிழர் கட்சியில் வளரக்கூடாது யார் நினைக்கிறோம்னா களைகள் தான் வளரக்கூடாதுன்னு நினைக்கிறோம். நெற்பயிர்கள் வளரணும் தான் ஆசைப்படுறாப்புல சீமான். களைகள் வளரக்கூடாது, களைகளை பிடுங்கி தூர வீசணும் அப்படின்னு தான் ஆசைப்படுறாப்புல சீமான். ஆக நிறைய பேர் சொல்கிறாங்க, நாம் தமிழர் கட்சியில் நாங்கள் வளர்றது பிடிக்கல பிடிக்கல அப்படின்றாங்க.
நாம் தமிழர் கட்சியில் சீமான் வந்து வளர்றது பிடிக்கலை அப்படின்னு சொன்னார்னா யாரை சொல்கிறாப்புலன்னு சொன்னா, களைகள் வளர்வது பிடிக்கலை, நெற்பயிர்கள் வளர்வது அவருக்கு பிடிக்கும். அதனால் களைகள் வளரக்கூடாது, பிடுங்கி வீசப்பட வேண்டும். இன்றைக்கி நிறைய பேர் கட்சியை விட்டு வெளியே போகிறாங்க, கட்சியிலேருந்து நீக்கப்படுறாங்க அவங்க அப்படின்னா அவங்க வந்து களைகள் என்று அர்த்தம். ஆகவே நாம் தமிழர் கட்சியில் இது களை எடுக்கும் காலம். இது ஒரு வித்தியாசமான காலம் கிடையாது. ஒவ்வொரு காலம் இருக்கும். உழவு உழும் காலம், விதைக்கும் காலம், களை எடுக்கும் காலம், உரம் போடும் காலம், அறுவடை செய்யும் காலம் என்று உள்ளது. இது நாம் தமிழர் கட்சியில் களை எடுக்கும் காலம். இதில் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே கிடையாது.